சுமதி,
ஆமா.
இது என்னமோ ஓட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டு இருக்கிறேன்.
குழம்புக்குங்க.
குழம்புக்கா?
ம்.
இப்படியெல்லாம் ஆட்டுவீங்களா?
ம்.
இந்த காலத்துலலாம் மிக்ஸி கிரைண்டர் போயிட்டு இருக்குல்ல, அந்த காலத்து மாதிரி எங்கள் அம்மாவங்கெல்லாம் ஆட்டுற மாதிரி ஆட்டாங்கல் போட்டு ஆட்டுறியே.
இதோட டேஸ்ட் என்ன டேஸ்ட்ன்னு தெரியுமா?
ம்.
நிஜமாலுமே இது ரொம்பவே டேஸ்டா இருக்குமாக்கும். எனக்கு இப்படிதான் புடிக்குது. என்ன பண்றது?
ம்.
டைமே கிடைக்கிறதில்ல. வேற இப்ப கரண்ட்டே இல்ல.
ம்.
மிக்ஸியே இல்லைன்னா நம்ம இதுல ஆட்டிக்கலாம்.
ஆ.
ம்.
இந்த காலத்தில் யார் உன்னை மாதிரி இப்படி போட்டு ஆட்டாங்கல் ஆட்டிட்டு இருக்கிறாங்க? இப்போல்லாம் மிக்ஸி கிரைண்டர் செகண்டில் வேலையை முடிச்சுட்டு போகிறத பார்த்துட்டு, ஓ இவ்வளோ டைம் எடுத்து ஆட்டி
அது அப்படித்தான். ஆனா டேஸ்டா டேஸ்டா சாப்பிடணும்னா இப்படிதான் சாப்பிடணும்.
இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா?
ஏதோ கடமைக்கு நிஜமாலுமே டேஸ்டா இருக்கு.
நான்லாம் அந்த காலத்தில் எங்கள் அம்மா காலத்துலேருந்து இது நாள் வரைக்கும் அவங்கெல்லாம் இருக்கல, எனக்கு கிரைண்டரும் இல்லை, மிக்சியும் இல்லை.
அப்ப எவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு குழம்பெல்லாம்.
ம்.
கறி குழம்பெல்லாம் வச்சு இங்க வச்சு அங்க மணக்கு.
ஏதோ நாட்டுக்கோழி குழம்பெல்லாம் வச்சா பக்கத்து வீட்டுக்காரர் ஓடி வருவாங்க மணக்குதுன்னு போட்டு. ம்.
இப்பவுமே நீங்க இதுவே இந்த குழம்புக்குமே எப்படி மணக்குது இப்பவே. இதுவே இந்த மிக்ஸில அரைச்சிருந்தா
ம். இப்போல்லாம் யாரெல்லாம் பூரா ஆட்டுறாங்கல்ல, பொடி போட்டு கலக்கி சாப்பிட்டு வகுத்து வலிக்குது, அன்னாட ஆஸ்பத்திரி போகாமல் டாக்டர் பார்க்காம இருக்கிறாங்க.
ம். என்ன பண்றது? செய்யறது கஷ்டப்படுறாங்க. நம்ம கிராமத்துல இவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு நம்ம இதெல்லாம் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. நம்ம செய்யறோம்.
ம். இந்த காலத்துலலாம் பூரா பிரண்டை சட்னி, கடல சட்னி எல்லாம் ஆட்டாங்கல்ல போட்டு அவ்வளோ மணமாக இருக்குது.
டவுன்ல இருக்கிறவங்களுக்கு ஒரே செகண்ட்ல வேலை முடிச்சிடுறாங்க. அன்னைக்கு நான் பிரண்டை சட்னி ஆட்டியிருந்தேன், எப்படி இருந்துச்சு?
ம், நல்லா இருந்துச்சு.
அதான்.
ம்.
அதுதான்.
அன்னைக்கெல்லாம் யார் இப்படி ஆட்டுறாங்க? பூரா மிக்ஸி கிரைண்டர் ஓட்டு.
எல்லா துவையலுமே இப்படி செய்யணும். அதாவது கல்லுல போட்டு ஆட்டி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். பாரம்பரியம்.
அதான் அவங்களுக்கெல்லாம் டைம் இல்லைப்பா. ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் டைம் இருக்குமா இப்படி போட்டு ஆட்டிகிட்டு இருக்கிறதுக்கு?
அவங்களுக்கு டைம் இல்ல. நம்மளுக்கு இருக்குது, நம்ம சாப்பிடலாம்ல.
ம்.
டைம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க.
இன்றைக்கெல்லாம் இயற்கை யார் விரும்புகிறாங்க? பூரா செயற்கை விரும்பிட்டு இருக்கிறதாச்சு.
யாரும்
ம்.
விரும்புறதில்ல. அவங்க சூழ்நிலை ஓடிட்டே ரொம்ப
எல்லாம் பணத்து மேலே ஆசை வந்துல, செய்கிற டைம் இல்லை.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. பணத்து மேல ஆசை வந்துருச்சுன்ட்டு.
ம். ம்.
இப்போ நம்மளுக்கு என்ன இல்லாம இருக்குதா? நம்மளும் தொழில் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் அவங்களுக்கு டைமிங் இருக்கிறது இல்ல.
இப்படி இருந்தாலும் அதான் டைம் கிடைக்கிறதில்ல.
டைம் இல்ல.
காலைல எந்திரிச்சா போகணும், ஹோட்டலில் சாப்பிடணும்.
சாப்பிடணும், போகணும் அப்படி போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனா அதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு கேடு.
நைட்டு வரலே நைட்டு வரலே நைட்டு வரல போதே டிஃபன் ஹோட்டல் முடிச்சுட்டு வந்தது. இங்கே எங்கே வந்து ஆட்டி இவங்க செஞ்சது சாப்பிட்ற டைம் இருக்குமா?
அதெல்லாம் இருக்காது.
ம்.
நிஜமாலுமே இப்படி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ம்.
நாட்டுக்கோழி குழம்புல இப்படி வச்சா எவ்வளவு டேஸ்டா இருக்கு.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப வந்து கருவாட்டு குழம்புக்கு தான் ஆட்டிட்டு இருக்கிறேன்.
கருவாட்டு குழம்பு வைக்கிறியா?
எஸ், கருவாட்டு குழம்பு களி.
சொல்லவே இல்லை. இப்போ தான் சொல்கிறேன். ஓ, ராகி களி கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பு. ம்.
ம். என்ன குஞ்சு கருவாடு கரும்பா?
ம்.
ம்.
நம்ம குஞ்சு கருவாடுன்னு சொல்லுவோம், அவங்களுக்கு என்னன்னு தெரியாது.
ம்.
ஏதாவது டிஃப்ரெண்டா இருந்துச்சுன்னா நீங்க வீடியோ பாக்குறவங்க யாராவது இந்த மாதிரி நேச்சுரலா ஆட்டி குழம்பு வைக்கிறீங்க, கல்லுல ஆட்டி குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
தூள் கருவாடுன்னு சொல்லுவாங்க.
நானும் தெரிஞ்சுக்கிறேன், இன்னும் இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன்.
இன்னும் இல்லாமல் இருக்காங்களா? அந்த காலத்துக்காரர் இன்னும் இருக்கிறாங்க, செய்யறவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
அந்த காலத்துக்காரன் இல்ல, கிராமத்து சைட்ல இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க நம்மள மாதிரி.
ம்.
டவுனுக்குள்ள மட்டும் தான் டைம் கிடைக்காம ஓடிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ஓடிட்டு இருக்கிறேன். நிஜமாலுமே மிக்சியில அரைச்சு சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் எவ்வளவு டேஸ்ட் வித்தியாசம் இருக்குது.
இப்ப எனக்கு ஒரு டவுட்டு. கரண்ட் இல்லாதனால தான் நீயுமே இதில ஆட்டிட்டு இருக்கிறியான்னு டவுட்டாவே இருக்குதே!
அப்படி ஒண்ணும் கிடையாது. அப்ப அன்னைக்கு எனக்கு கரண்ட் இருந்துச்சு இல்ல, கரண்ட் இல்லாமலாம் கிடையாது.
<laughs> ம்.
டைம் இருக்கும் போதெல்லாம் நான் இப்படி ஆட்டிடுவேன். டைம் இல்ல, ரொம்ப டைம் இல்லாத டைம்ல இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு ஒரு அரை.
ம்.
நானும் அப்படிதான், டைம் இல்லைன்னா
சரி, எல்லாரும் இந்த சுமதி இவங்கள பார்த்து எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இதுவே செய்யுங்க. நல்லா இருப்பீங்க. உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இப்படியெல்லாம் ஆட்டுனா, கைக்கு நல்ல சக்தி கிடைக்கும்.
ஆமா ஆட்டுனா நிஜமாலுமே இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் தான். எக்ஸசைஸ் உடம்புக்கு நல்லது.
ம்.
என்ன நிறைய பேர் விரும்புறது இல்ல, இன்னும் அந்த காலத்திலேயே இருக்கிறாங்க, முட்டாளா இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
யாரு உன்னைய?
நம்மனால முடிஞ்சது நம்ம குழந்தைகளுக்கு ஹெல்த்தியா கொடுக்கணும், சத்தானதா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் செய்யறேன்.
உன்ன அப்படி நினைக்கிறாங்க அப்படிங்களா? நீ உன்ன அப்படி நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறியா?
கண்டிப்பா.
ம்.
என்னை எப்படி நினைக்கிறாங்க?
சரி, சரி.
என்னை நினைக்கிறாங்கன்னு இல்ல,
அவங்க அப்படி நினைக்கல. உனக்கு டைம் இருக்குதா மணி, நீ செய்யற. எங்களுக்கு டைம் இல்ல. நாங்க செய்ய.
டைம் இருந்தாலும் பண்ண கிடையாது, டைமே இல்லைனாலும் நான் செய்யறேன்.
ம்.
உண்மை இதுதான். டைமே இருந்து இல்லைனாலும் செய்யணும்னு நினைச்சா செய்வேன். நைட்லாம் உட்காந்து ஆட்டணும்.
ஆமா. அவங்க டியூட்டிக்கு போய் நைட் 9 மணிக்கு வருவாங்க. இங்க வந்து இங்க ஆட்டியெல்லாம் செய்ய முடியுமா? அவங்க அதான் ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துருவாங்க. வேல முடிஞ்சுச்சு. நீ அதனால அவங்க நினைக்கிறாங்க.
என்னத்த போனை பாக்குற ஒரு 1/4 மணி நேரத்துல ஆட்டிடலாம்.
ம்.
போனை பார்த்துட்டு கொண்டிருக்கிற 1/4 மணி நேரம் இருந்துச்சுன்னா ஆட்டிடலாம். இதனோட மனம், இதுல வைக்கிற குழம்போட டேஸ்ட்டும் மனம் இருந்துச்சுன்னா உண்மையாலுமே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அது சாப்பிட்டு
சரி, சீக்கிரமா குழம்பு வை. இன்னைக்கு களியும் கருவாட்டு குழம்பு ஒரு புடி புடிக்கணும் போல தெரியுது.
கருவாட்டு குழம்பு
மணக்குது. இப்பவே மணக்குது. ஆட்டுற போதே மணக்குது. ம். அத வச்சா எப்படி மணக்கும்னு தெரியல.
சூப்பரா இருக்கும். சூப்பரா இருக்கும் காம்பினேஷன்.
ம்.
களி நான் செய்யல, அம்மா செஞ்சாங்க. நான் செய்வேன். இன்னைக்கு எனக்கு அங்க டைம் இல்ல. பண்ணையில இருந்து நான் வர்றதுக்குள்ளேயே அம்மா செஞ்சுட்டாங்க.
இருட்டா இருக்கு அந்த பக்கமெல்லாம்.
கரண்ட் போயிடுச்சு மாமா.
அதாவது பேய் கீய் வந்துருமோன்னு பயமா இருக்குது எனக்கே.
நானே லைட்டு போட்டு வச்சுட்டு ஆட்டிட்டு இருக்கிறேன்.
இந்த இருட்டுல உட்காந்து ஆடிட்டு இருக்கிறேன்.
லைட்டு போட்டு வச்சுட்டு ஆட்டிட்டு இருக்கிறேன்.
ம்.
இருட்டெல்லாம் கிடையாது, லைட் போட்டு இருக்கிறேன். லைட் போட்டு ஆட்டிட்டு இருக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay. Bye. See you.
சரி, ஓகே, வாங்க எல்லாரும் கருவாட்டு குழம்பும் கேப்பக்களியும் சாப்பிடலாம்.